அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் அப்படியாக உங்களை நல்ல சுகத்தோடு, பலனோடு, ஆரோக்கியத்தோடு உங்களை நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தினமும் காலையில் வருகிற இந்த குறுஞ்செய்தியை கேளுங்க, இந்த யூடியூப் செய்தியை கேளுங்க. ஆண்டவர் உங்கள் மூலமாக மகிமையான காரியங்களை செய்வார். கேட்பது மாத்திரமல்ல, உங்களுடைய நண்பர்களுக்கு, உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய வாட்ஸ்அப் குழுக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதிக்க, நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் ஒரு அருமையான கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை என்னன்னு சொன்னால், ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் அதனுடைய 60ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்தது என்று சொல்லுகிற அருமையான வார்த்தையை பார்க்கிறோம். உன்னுடைய துக்க நாட்கள் முடிந்தது. எதிலெல்லாம் நீங்க துக்கப்பட்டு வேதனைப்பட்டு, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய ஒரு துக்கம் வந்துச்சே அப்படின்னு சொல்லி துக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாட்களிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய, உங்களை ஆச்சரியமாக நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்னைக்கு அன்னாள் தேவ சமூகத்துல போய் துக்கத்தோடு கூட ஜெபம் பண்றா. ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளை தாங்கப்பா, பிள்ளை இல்லாத மலடியாக வச்சிருக்கிறீங்க, என்னுடைய சக்காலத்தி என்னை வந்து கிண்டல் பண்ணுகிறா, என்னை கேலி செய்கிறா, நிந்திக்கிறா, ஆண்டவரே என்று சொல்லி அன்றைக்கு அன்னாள் தேவ சமூகத்துல போய் அழுது ஜெபித்த போது அன்னாளுடைய கண்ணீரை ஆண்டவர் கண்டார். அவருடைய துக்கத்தை ஆண்டவர் சந்தோஷமாக மாற்றினார். அன்னாளின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். அதே ஆண்டவர் உங்களுடைய துக்கத்தோடு கூட, வேதனையோடு கூட, கண்ணீரோடு கூட இருக்கிறீங்களா? உபத்திரவத்தோடு கூட இருக்கிறீங்களா? நிந்தையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே நீங்க தான்ப்பா வழி எனக்கு, உங்களை விட்டா யாரிடத்துல போவோம்? நித்திய ஜீவனுள்ள வசனங்கள் உம்மிடத்தில் இருக்கு அல்லவா இருக்கிறது என்று சொல்லி நீங்க ஆண்டவருடைய சமூகத்திற்கு வரும்போது அவரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாக, ஆண்டவரே உங்களுக்கு நித்திய சமாதானமாக, ஆண்டவரே உங்களுக்கு மகிமையானவராக இருந்து உங்களை நடத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்தது. ஆண்டவருடைய சமூகத்துல போங்க. ஆண்டவரே அன்னாளை போல கண்ணீரை ஊற்றி ஜெபிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வாங்க. அன்னாள் பொருத்தனை இருந்து ஜெபித்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். மறந்துடாதீங்க. உங்களுடைய துக்க நாட்கள் முடிந்தது என்று சொல்லி ஏசாயா 60:20 ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த வசனங்களை விசுவாசித்து அதன் மேல கரங்களை வைத்து விசுவாசத்தோடு கூட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட சத்தியத்தின்படி உம்முடைய துக்க நாட்கள் முடிந்தது என்கிறதான வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா தேவ சமூகத்திற்குள்ள போய் காத்திருந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.